செய்யுள் எழுதத் தேவையான ஆறு உறுப்புகள் பற்றி இந்த காணொளியில் காணலாம். 1. எழுதப்படுதலின் எழுத்தே. 2. எழுத்து அசைத்து இசை கோடலின் அசையே. 3. அசை இயைந்து சீர்கொள நிற்றலின் சீரே. 4. சீர் இரண்டு தட்டு நிற்றலின் தலையே. 5. தலை அடுத்து நடத்தலின் அடியே. 6. அடி இரண்டு தொடுத்தல் முதலாயின தொடையே. அத்தொடை பாவி நடத்தலின் பாவே. இந்த காணொளி பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.